வணக்கம், ஆயிஷா செய்திகள். நான் உங்களை தான். சென்னை கார்ப்பரேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டில் எஸ்ஜிடி, பிடி, பிஜிடி ஆகிய மூன்று நிலைகளிலும் தற்காலிக ஆசிரியர் நியமனம் ஆரம்பம். சென்னை மாநகராட்சியை நிர்வகிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் எஸ்ஜிடி, பிடி, பிஜிடி இந்த மூன்று காலி பணியிடங்கள் நிரப்ப சொல்லி தகவல்கள் குறுஞ்செய்தியாக வெளியாகிருக்கு. இந்த குறுஞ்செய்தி வழியாக இந்த தகவலும் போயிருக்கு. என்ன அப்படின்னா, சென்னை பெருநகர மாநகராட்சி கல்வித்துறை தற்காலிக ஆசிரியர் பணி விண்ணப்பதாரர் விவரம். இந்த விண்ணப்பத்தோட விவரம் எப்படி இருக்கணுன்றது கொடுத்து, முக்கியமாக இதில் டிடிஎட் அண்டு ஒரு U G B Ed and master degree with B Ed இது எல்லாம் பார்க்கும் பொழுது, சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸை பொறுத்தவரையும் தற்காலிக இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கிறாங்க, தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கிறாங்க, தற்காலிக முதுகலை ஆசிரியர்களை நியமிக்கிறார்கள். இது வந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாக இருக்குது. திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையும் பிடி அண்டு பிஜிடி என்று சொன்னாலும், சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் மூன்று நிலைகளும் தற்காலிக நியமனம் தொடருது. இந்த தகவலில் ஒரு குறிப்பிட்டு சொல்லப்போனால், புதிய நியமனங்கள் மேற்கொள்ளும் வரை தற்காலிக ஆசிரியர்கள் பணியில் இருக்க வேண்டும் அப்படின்றதோ, இல்லை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக நியமிக்கும் வரையில் அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே இடம் பெறலை. இதை நீங்கள் படித்து பாருங்கள். எப்போவுமே தற்காலிக ஆசிரியர் நியமனம் பண்ணும் பொழுது அந்த அரசின் செயல்முறை கடிதத்தில் ஒரு குறிப்பு ஒன்று கொடுப்பாங்க. பணி மாறுதல் அல்லது பதவி உயர்வு மற்றும் டிஆர்பியால் நேரடியாக நியமனம் செய்யும் வரையில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி பணி நி பதவி உயர்வு, பணி மாறுதல் மற்றும் டிஆர்பி வழியாக நியமனம் செய்யும் வரை அப்படின்ற ஒரு வார்த்தை மென்ஷன் ஆகும். ஆனால் இந்த இடத்துல மென்ஷன் ஆகலை. இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னன்றது இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.